வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு பதிகம்தான். திருமுறையில் இறைவன் வந்து திருக்கைலாயநாதர், இறைவி பார்வதி அம்மாய், திருநொடித்தான் மலை. திருமுறையில் ஏழு தொண்ணூற்றி ஆறு. தன் தோழனாம் அன்பிற்கினிய தொண்டராகிய சீரும் சிறப்பும் பெற்ற சுந்தரரை சிவபெருமானை அழைக்கிறார். எப்படி அழைக்கிறாருன்னா, சிவபெருமான் திரு அஞ்சை களத்திலிருந்து மத்த யானையை அனுப்பி கைலாயத்திற்கு அழைத்திட அங்கே இருக்கிற இந்திரனும் திருமால் பிரம்மன் மற்றுள்ள தேவர்கள் எல்லாம் எதிர்கொண்டு இந்த மத்த யானைகள் மேல் வருபவர் யார் என வினவிட சிவபெருமானே இவர் நமதம நமதமர் ஊரன் என்று அன்புக்கினிய என்று உரிமையோடு அழைத்து கொண்ட திருப்பாடல் இது. அருமையான ஒரு பாடல். தானென முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நானென பாடல் அந்தோ நாயினை பொருட்படுத்து வானனை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த பகை அடியோனோடு மீளக்கொலோ ஊனை உயிர் வெருட்டி ஒல்லி யானை நினைத்திருந்தேன் வானை மதித்தமரர் வலம் செய்து என ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றும் அறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்த அடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் எனை அந்தரமால் விசும்பில் அழகு ஆணை அருள் புரிந்த துந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டு ஆழம் முகம் தன் என்னை அது மாற்றி அமரர் எல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லது ஓர் வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழி அடியார் பொன்னுலகம் பெறுதல் கொண்டேன் என்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என் உடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்றி நின்று அலர்கொண்டு அடி சோர்வரியா வஞ்சனை என் மனமே வைகிவான நன்னாடார் முன்னே துஞ்சுதல் மாற்றறிவித்து தொண்டேனே பரம் அல்லது ஓர் வெஞ்சின ஆணை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. நிலைகெட விண் அதிர நிலம் எங்கும் அதிர்ந்து அசைய மலையிடை யானை ஏறி வழிவே வருவேன் எதிரே அலைக்கடலால் அரையன் அலர்கொண்டு முன் வந்து இறைஞ்ச உலை அணியாத வண்ணம் நொடித்தான் மலை உத்தமனே.
அறவொளி ஆகமங்கள் அறிவார் அரித்தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண் எல்லாம் வந்து எதிர்த்து இசைப்ப வரமளி வாணன் வந்து வழிதந்து எனக்கு ஏறுவது ஓர் சிரம் மலியானை தந்தான் நொடித்தான் malai உத்தமனே. இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவர் எல்லாம் வந்தெதிரே கொல்ல என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் யார் ஆர் என எம்பெருமான் நம் தமர் ஊரான் என்றான் நொடித்தான் malai உத்தமனே. ஊழி தொரு ஊழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை சூழிசை இன்கரும்பின் சுவை நாவலர் ஊரான் சொன்ன ஏழிசை இன்தமிழால் இசைந்து ஏத்தின பத்தினையும் ஆழிக்கடல் அறையா அஞ்சையப்பருக்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.